செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல், அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் போல்வாய் காண்பேனே. ஜோதிட நேரம் டிவி நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்திய ராசி பலன்களை பற்றி பார்ப்போம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் ஜனவரி ஒன்னாம் தேதி புதன்கிழமையன்று வளர்ப்பிறை பிரதமை திதியிலே, அதாவது வளர்ப்பிறையிலே வருகின்ற பிரதமை திதியிலே பூராடம் நட்சத்திரத்திலே நிகழ்கிறது. அதுவும் லக்னம் என்பது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் என்பது கன்னி லக்னத்திலே பிறக்கிறது. கன்னி லக்னத்திலே குரு பார்வையுடன் இந்த வருடம் பிறக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடியவர் செவ்வாய். ஆகவே செவ்வாய் எப்படி இருக்கிறாரோ, சஞ்சாரம் செய்கிறாரோ அதன்படிதான் இந்த வருட பலன்கள் நடக்கும் என்று ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. இந்த வருடத்திலே சனி பெயர்ச்சி மார்ச் மாதம் பத்தொன்பதாம் தேதி, மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் கும்பராசிலிருந்து மீனராசிக்கு சஞ்சாரம் செய்கிறார். அதன் பிறகு குரு பெயர்ச்சி இந்த வருடம் மே மாதம் பதினான்காம் தேதி குரு பகவான் ரிஷபராசிலிருந்து மிதுன ராசிக்கு சஞ்சாரம் செய்கிறார். அதன் பிறகு அதிச்சாரமாக அக்டோபர் பதினெட்டாம் தேதி குரு பகவான், அதே குரு பகவான் மிதுன ராசிலிருந்து கடகராசிக்கும், அதன் பிறகு வக்கரகதியிலே பின்னோக்கி டிசம்பர் ஐந்தாம் தேதி அன்று மீண்டும் கடகராசிலிருந்து மிதுன ராசிக்கு சஞ்சாரம் செய்கிறார். ஆக இந்த வருடம் குரு பகவான் மூன்று ராசியிலே சஞ்சாரம் செய்கிறார். பொதுவாக ஜோதிட சாஸ்திரப்படி குரு பகவான் ஒரு வருடத்திலே மூன்று ராசியிலே சஞ்சாரம் செய்தால் மூன்றில் ஒரு பங்கு மக்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படும் என்றுதான் ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. இதற்கெல்லாம் பரிகாரமாக அவரவர்கள் குலதெய்வத்தை வணங்குவது மிகவும் சிறப்பானது. குலதெய்வ வழிபாடு செய்கின்ற அளவிலே நமக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வருடம் பொருளாதாரம் நன்கு விருத்தி அடையும். மேலும் இந்த பெயர்ச்சிகளெல்லாம் வைத்து இந்த வருடம் எப்படி இருக்கும் என்று ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக பார்ப்போம். கிருத்திகை இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், ரோகிணி மிருகசீரிஷம் ஒன்று இரண்டு பாதங்களிலே பிறந்த ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசியிலே பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நிகழ இருக்கின்ற சனி பெயர்ச்சி என்பது உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்திலே வருகிறது. இதுவரை தொழில் ஸ்தானத்திலே இருந்து படாத பாடு படுத்தி கொண்டிருந்தது, இனிமேல் லாபஸ்தானத்துக்கு வருகிறார். நீங்கள் எந்த தொழில் செய்பவர்களாக இருந்தாலும் இந்த வருடம் நல்ல லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் இந்த வருடம் நல்ல பாக்கியத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும், சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வருடம் மிக மிக முக்கியமான வருடமாக உங்களுக்கு இருக்கும்.
சில வருடங்களாக நீங்கள் பட்ட அவஸ்தைக்கெல்லாம் செய்த பூஜைகளுக்கெல்லாம் நல்ல பலன்கள் இந்த வருடம் கிடைத்து இந்த வருடம் நல்ல முன்னேற்றத்தை அடைவீர்கள் என்பது உறுதி. மேலும் மே மாதம் பதினான்காம் தேதி வருகின்ற குரு பெயர்ச்சியின் மூலமாக உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்திலே தனஸ்தானத்திலே குரு பகவான் வருகிறார். ஆகவே இந்த வருடம் சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் உங்களுக்கோ அல்லது உங்கள் குடும்பத்தாருக்கோ உங்கள் நிச்சயமாக நடக்கும். மேலும் இந்த வருடம் இதுவரை உங்கள் பேச்சை கேட்காத குடும்ப உறுப்பினர்கள் இனிமேல் உங்கள் பேச்சை கேட்டு நடந்து உங்களுக்கு நல்ல சந்தோஷத்தையும் ஆனந்தத்தையும் தருவார்கள் என்பது உறுதி. மேலும் உங்கள் ராசிக்கு ராகு கேது பெயர்ச்சியின் மூலமாக சிலருக்கு வெளிநாடு செல்லக்கூடிய ஆசைகள் இருக்கலாம். அவ்வாறு இருந்தால் இந்த வருடம் நீங்கள் முயற்சி செய்தால் நிச்சயமாக வெளிநாடு சென்று வரக்கூடிய அந்த சூழ்நிலைகள் உருவாகும். இந்த வருடம் திருமணம் ஆகாதவர்களுக்கு விரைவில் திருமணம் கைகூடும். அதுவும் முக்கியமாக கிருத்திகை இரண்டு மூன்று நான்கு பாதத்திலே பிறந்தவர்களுக்கு குரு பகவான் திருவாதிரையிலே சஞ்சாரம் செய்கின்ற பதினைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினொன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை இந்த காலகட்டத்திலே நிச்சயமாக திருமணம் கைகூடும். தமிழ் மாதப்படி பார்த்தால் ஆனி, ஆடி, ஆவணி இந்த மூன்று மாதங்கள் உங்களுக்கு சிறப்பான மாதங்களாக இருக்கிறது. இந்த மாதங்களே திருமணம் ஆகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் விரைவில் திருமணம் கைகூடி இந்த காலகட்டத்திலே நிச்சயமாகும். அதன் பிறகு முன்பின் திருமணம் ஆவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாக இருக்கிறது. தொழில் செய்பவர்களுக்கு இந்த வருடம் நீங்கள் நல்ல லாபத்தை பெற முடியும், நல்ல அந்தஸ்தையும் புகழையும் பெற முடியும். உத்தியோகஸ்தர்களுக்கு கண்டிப்பாக மே மாதம் பதினான்காம் தேதிக்கு பிறகு உத்தியோக உயர்வு இருக்கிறது. நீங்கள் விரும்பிய இடத்தில் உங்களுக்கு உத்தியோகம் கிடைத்து சந்தோஷத்தை அடைவீர்கள். வெளிநாட்டு வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த வருடம் நல்ல வருமானம் கிடைக்கும். வெளிநாட்டு வியாபாரம் எக்ஸ்போர்ட் தொழில் மிக மிக விருத்தி அடையக்கூடிய வாய்ப்பாக இந்த ரிஷபராசியிலே பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் இருக்கிறது. இந்த வருடம் உத்தியோகஸ்தருக்கு பதவி உயர்வு மூலமாக அரியர்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள், நல்ல ஹைக், அதாவது வருமானத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல யோகம் இருப்பதற்கான அறிகுறிகள் மிக அதிகமாக இருக்கிறது. விவசாயிகளுக்கு நீங்கள் எதை பயிரிட்டாலும் சரி, நீங்கள் எந்த தானியத்தை பயிரிட்டாலும் சரி, விவசாயிகளுக்கு நல்ல லாபத்தையும் யோகத்தையும் தருகிற ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கிறது. இந்த வருடம் மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள், நல்ல கல்லூரிகளில் இடம் கிடைக்க பெறுவார்கள். நீட் தேர்வு எழுதுபவர்களுக்கு மே பதினான்காம் தேதிக்கு பிறகு நல்ல ரிசல்ட் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே பயப்படுவதற்கு ஒன்றுமில்லை. படித்த மாணவர்களுக்கும் உடனடியாக வேலைவாய்ப்பு கிடைக்கும். முக்கியமாக மல்டி நேஷனல் கம்பெனிகளில் வேலைவாய்ப்பு கிடைப்பதற்கு மிக அதிகமான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த வருடம் பெண்களுக்கும் ஒரு யோகமான ஆண்டாகத்தான் இருக்கிறது. பெண்களுக்கு குடும்பஸ்தானத்தில் குருபகவான் வருவதனால் குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். குழந்தைகளுக்கு நல்ல யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். குழந்தைகள் உங்கள் பேச்சை கேட்டு நடப்பார்கள். அதன் மூலமாக சந்தோஷத்தை அடைவார்கள். இதுவரை சில காலங்களாக உங்கள் குழந்தைகள் உங்கள் பேச்சை கேட்காமல் நடந்து கொண்டிருந்தார்கள். மேலும் சில குழந்தைகளுக்கு ஆரோக்கிய குறைவுகள் இருந்தது. அந்த ஆரோக்கிய குறைவுகளுக்கு நல்ல மருத்துவம் கிடைத்து இனிமேல் நன்மைகளை பெறுவீர்கள் என்பது உறுதி.
இந்த வருடம் எப்படியும் பெண்களுக்கு ஒரு யோகமான ஆண்டாகத்தான் இந்த ரிஷபராசியிலே பிறந்தவர்களுக்கு இருக்கிறது. உத்தியோகஸ்தர்கள் பதவி உயர்வு பெற்று நல்ல சேலரி ஹைக் கிடைத்து அதன் மூலமாக வீடு மனை வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். அது முக்கியமாக மே பதினான்காம் தேதிக்கு பிறகு புதிய வீடு மனை வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. நீங்கள் நிலம் வாங்கலாம் அல்லது புதிய வாகனங்கள், நான்கு சக்கர வாகனங்கள் வாங்கலாம். வாகனமே இல்லாதவர்கள் இரண்டு சக்கர வாகனங்கள் வாங்கலாம். மேலும் கட்டிய வீடு வாங்குவது மிகவும் சிறப்பானது. வீடு அதாவது இந்த ரிஷபராசியில் பிறந்தவர்கள் நிலம் வாங்கி வீடு கட்டுவதை விட கட்டிய வீடு, அழகான வீடு, புதிய வீடாக வாங்குவது மிகவும் சிறப்பானது. இந்த வருடம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கலாம். நிச்சயமாக இதுவரை நீங்கள் எவ்வளவு மருத்துவ செலவுகள் செய்திருந்தாலும் அதன் பிரயோஜனம் இல்லாமல் இருந்தது. இனிமேல் நல்ல மருத்துவம் செய்து நீங்கள் குழந்தை பாக்கியம் பெற முடியும். திருமணமான தம்பதிகளுக்கு உடனடியாக, அதாவது எந்த விதமான மருத்துவம் இல்லாமல் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாகவே அமைந்திருக்கிறது. இந்த வருடம் ஒரு யோகமான ஆண்டாக பனிரெண்டு ராசிகளிலே சில ராசிகளுக்கு யோகமான ஆண்டு, அதில் இந்த ரிஷபராசியிலே பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் ஒரு யோகமான ஆண்டாக அமைந்திருக்கிறது. இந்த வருடம் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், இந்த வருடத்திலே உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்திலே கேதுபகவான் இருக்க வர இருக்கிறார். மே மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு நான்காம் இடத்திலே கேதுபகவான் வர இருப்பதனால் தாயாரின் ஆரோக்கியத்தில் சிறு தொந்தரவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மேலும் வேலை கிடைப்பதில், புதிதாக வேலை கிடைப்பதில் ஒரு தடை ஏற்பட்டு அதன் பிறகு இரண்டாவது வேலையாக உங்களுக்கு கிடைக்கும் என்று இருக்கிறது. அந்த தடைகள் நீங்குவதற்காகவும் தொழில் ஸ்தானத்திலே ராகுபகவான் வர இருக்கிறார். ஆகவே தொழில்துறையிலே வேலை மிக அதிகமாக இருக்கும். அந்த பிரச்சனைகள் நீங்குவதற்காகவும் ஒரு முறை பிள்ளையார்பட்டி சென்று கற்பக விநாயகரை வணங்கிவிட்டு வர வேண்டும். அவருக்கு மாலை மரியாதைகள் கொடுத்து தேங்காய் பழம் கொடுத்து பூஜைகள் செய்து வர வேண்டும். அடுத்து ஒரு முறை திருநாகேஸ்வரம் ஒரு வெள்ளிக்கிழமை என்றால் உங்கள் ராசிக்கு அதிபதி சுக்கிரன். ஆகவே ஒரு வெள்ளிக்கிழமை என்று ராகு காலத்திலே திருநாகேஸ்வரம் சென்று அங்கே ராகு பகவானுக்கு அபிஷேகங்கள், பால் அபிஷேகம் செய்து அதன் பிறகு அங்கே இருக்கின்ற இறைவனை தரிசனம் செய்துவிட்டு அதன் பிறகு நீங்கள் உப்பிலியப்பன் கோயிலுக்கு சென்று ஒப்பிலியப்பனை தரிசனம் செய்துவிட்டு வருவது சிறப்பானது. அவ்வாறு செய்தால் தொழில்துறை விருத்தி உங்களுக்கு மிக மிக நன்றாக இருக்கும். இந்த வருடம் ஒரு யோகமான ஆண்டாகத்தான் அமைய வாய்ப்பு இருக்கிறது. மேலும் நீங்கள் இருக்கின்ற ஊரிலேயே பிரதி சனிக்கிழமை என்று சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் வைத்துவிட்டு வந்தால் சனி பகவான் மேலும் சிறப்பான அந்தஸ்தையும் புகழையும் உங்களுக்கு கொடுத்து சந்தோஷத்தை ஏற்படுத்துவார் என்று இருக்கிறது. இந்த வருடம் இந்த பரிகாரங்களின் மூலமாக எண்பது சதவீத நன்மைகளை பெற்று இந்த வருடமே கடந்த ஒரு பன்னிரண்டு வருடங்களில் இல்லாத அளவுக்கு நல்ல பெருமையும் புகழையும் அடைவீர்கள் என்பது உறுதி.